நீங்களும் உங்க ஃபேமிலியோட வந்து இங்க கண்டிப்பா ஷாப் பண்ணுங்க. எல்லாத்துக்குமே இங்க வந்தீங்கன்னா it's one stop solution. நீங்க கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
ஆமா, மூன்றாவது முறையாக நான் தலைவரா நிக்கிறேன்.
சாப்
இல்ல அந்த மாதிரி எந்த இதுல நீங்க இங்க போர்டே பார்க்கலாம்.
விதிமுறை விதிமுறைகள்
தலைவர்களா வந்து பதினோரு வாட்டி நின்று இருக்காங்க. நீங்க போர்டு போகணும், அதை நீங்க வந்து போட்டோ எடுத்துக்கோங்க, போட்டோ எடுத்துட்டு போங்க.
விதிமுறைகள்
ஒவ்வொரு தலைவரும் பதினோரு வாட்டி நின்று இருக்காங்க, ஒரு தலைவர் ஏழு வாட்டி நின்று இருக்காங்க.
அந்த மாதிரி விதிமுறைகள் எதுவும் இல்லை.
எத்தனை அந்த மாதிரி ஒரு விதிமுறைகள்ல கிடையவே கிடையாது.
விதிமுறைகள் இல்லை.
அந்த மாதிரி பயிலால
சார், இந்த முன்னாடி தேர்தலை வந்து தடை பண்றதுக்கான காரணம் அந்த தடை உத்தரவு.
அந்த காரணம் என்னன்னா, அசோசியேட் மெம்பருக்கு நாங்க வாக்குரிமை கொடுத்தது. அது வந்து எப்படின்னா, செயற்குழுவில் அங்க ஒப்புதல் பெற்று, பொதுக்குழுவில் ஒப்புதல் பெற்று, பேரவையில் அதை கொண்டு போய் அனைத்து உறுப்பினராக ஒப்புதல் பெற்றோம்.
Labour office.
அதுக்கப்புறம் லேபர் ஆபீஸ்லயும் அதை போய் சப்மிட் பண்ணி, அந்த சப்மிட் பண்ணி வர நாட்கள் லேட் ஆனதுக்குள்ள நாங்க election தேதி அறிவிச்சதா அவங்க சொல்றாங்க. ஆனா ட்ரேட் union ல வந்து கரெக்டான டேட்ல வந்து நாங்க வந்து அறிவிச்சிருக்கோம். அது வந்து அவங்க வந்து தப்பான ஒரு இதுவா அதை வந்து வழக்கா கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கான ரீசன் வந்து எதுவும் ப்ராப்ளம்
எந்த ப்ராப்ளம் இல்லை. அது எங்களுக்கு
இல்லை. அதை வந்து காரணமா சொல்லி இவங்க எதுவும் தடை பண்ணல.
அதை தடை பண்ணி தான் அதுக்கு தான் கேஸே போட்டாங்க. அதை வந்து ரத்து செய்தாகி கோர்ட்டு எங்களுக்கு தள்ளுபடி பண்ணி தேர்தல் நடத்தலாம், அசோசியேட் மெம்பரும் ஓட்டு போடலாம் என்ற உரிமையை கொடுத்தது.
தள்ளுபடி பண்ண
அதுதான்மா, அதான் எங்க மேல குற்றச்சாட்டு, கணக்கு வழக்குகள் சரியில்லை அதெல்லாம் சொன்னாங்க.
இல்லை, அது எது நிரூபி எது நிரூபிக்கப்பட எது நிரூபிக்க எது எது நிரூபிக்கப்பட
அது எதுவும் அவங்களால நிரூபிக்க முடியல. ஏன்னா நாங்க எல்லாமே வந்து ப்ராப்பரா நீதிமன்றத்துல ஒப்படைச்சோம்.
அக்கௌண்ட்ஸ்
அங்க எங்களுடைய அக்கௌண்ட்ஸு, எங்களுடைய பைலா புக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சோம். அது பண்ணா அது எங்களுடைய சான்றிதழ் வந்து கரெக்டா இருந்ததுனால எங்களுக்கு அந்த இது கொடுத்து, எங்கள் சான்றிதழ் கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு அதை கொடுத்துட்டாங்க.
இங்க இங்க
நீதிமன்றமும் அதை தடை செய்யுது.
நீதிமன்றம் தடையை நீக்கியது.
உங்களை எதிர்த்து யார் சார் போட்டியிடுறாங்க?
எங்க எதிர்த்து சபேஷன் அவர்கள் தலைவராகவும், செக்ரட்டரி ஜோனாவை எதிர்த்து அவருடைய சகோதரர் முரளி அவர்களும் போட்டியிடுறார். சபேஷ் முரளி அவர்கள் போட்டியிடுறார்.
சார், இப்போ மறுபடியும்
இல்ல.
இல்ல இல்ல அவர் போட்டியிடுறார்.
சார், இப்போ மறுபடியும் தேர்தல் வருது, நீங்க தலைவராக நிக்கிறீங்க. இப்போ உங்க இதுல வந்து உறுப்பினர் மெயினா என்ன கோரிக்கை வச்சிருக்கீங்க சார் சங்கத்தின் சார்பா?
சார் இப்போ ஒரு ஒரு நான் மனசு விட்டு பேசுறேன் சார். நான் ரெண்டு வாட்டி தலைவரா இருந்திருக்கேன். அந்த ரெண்டு வாட்டி தலைவரா இருக்கும்போது நிறைய என்கிட்ட வந்து
கோரிக்கை.
கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த அசோசியேட் மெம்பர்லாம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கெல்லாம் ஃபுல் மெம்பர், லைஃப் மெம்பர். இப்போ எங்களுக்கு மருத்துவ ஒரு ஏதாவது நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோம்னா எங்களுக்கு வந்து ஒரு union மூலமாக ஒரு ஃபண்ட் ரிலீஸ் இருக்கு.
மருத்துவ உதவி,
எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க.
மருத்துவ உதவி.
அதே மருத்துவ உதவி தருவாங்க. அதே போல் இறப்பு இறப்புக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஒரு நிவாரணம் நிதி இருக்கு.
நிவாரணம்
இந்த ரெண்டு நிதியும் வந்து அசோசியேட் மெம்பருக்கு இல்லாம இருந்தது, மறுக்கப்பட்டிருந்தது.
மறுக்கப்பட்டது.
அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, அவங்களுக்கு வந்து பேரவையில வந்து அவங்களுடைய எதுவும் பேச முடியாது, அவங்க உள்ள அனுமதி இல்லைன்னுவாங்க.
சலுகையில் சலுகை இல்லை, சலுகை
இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்த ஒரு காலகட்டத்தில் நாங்க அவங்களுடைய குறைகளெல்லாம் கேட்டுட்டு சமமான உரிமை எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இப்ப ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம், மற்ற சலுகைகளும் நாங்க வந்து வாங்கி கொடுப்போம் என்றதை உறுதியாக தெரிவிப்படுத்துவோம். ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூ
ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு.
ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு ஓட்டு சார். இதுல தலைவர் தலைவர் பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் மூன்று பேர், ஆஹ் இணை செயலாளர் மூன்று பேர், அப்புறம் அந்த கவுன்சில் மெம்பர் இருக்காங்க, அது பதினஞ்சு பேர் இருக்காங்க.
இணை செயலாளர் பதினஞ்சு.
பில்டிங் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நான் அதுக்காக
இல்ல அது இருக்கு, அது ரொம்ப நாளா எங்களுக்கு ஒரு ஒரு ஆதங்கம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த சங்கம் வந்து முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த கோடம்பாக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆரம்பிக்கப்பட்ட சங்கத்திலே முதல் சங்கம் தான்.
சென்னை
ஆனா இன்னைக்கு நாங்க பழமையா தான் இருந்துட்டு இருக்கோம் தவிர ஒரு முன்னேற்றம் எல்லாம் ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப அவமானமா தான் இருக்கு.
மியூசிக் டைரக்டர் இதுக்கு காரணமா முன்னணி மியூசிக் டைரக்டர் ரஹ்மான் சார் இருக்காங்க, ராஜா சார் இருக்காங்க, அவங்களாம் ஏன் ஏன் இந்த உதவி பண்ணலாம் அந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல இந்த பேட்டி கேட்டு அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா அது சந்தர்ப்ப சூழ்நிலை அமைய முடியல, அமை அமைய அமையாததுதான் முக்கிய காரணம்.
இருக்காங்க.
என்ன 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 சொல்றீங்க?
எல்லா ஃபீல்டு ஃபீல்டு
அதான் ஃபீல்டுனா திரைத்துறை மட்டும்தான். மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, கம்போசர் நிறைய பேர் இருப்பாங்க, டிவியில ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, ஸ்டேஜ்ல ஒர்க் பண்றவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் கிடையாது. ஒன்லி இந்த திரைப்படத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமே இங்க இருக்காங்க, கன்ஃபார்மா இருக்கும்
சார், மீண்டும் நீங்க தலைவரா வர வாழ்த்துக்கள். நீங்க இது என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க உங்களோட.
சார். எங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பில்டிங்கை அதாவது நீங்கெல்லாம் உங்க நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். இந்த பில்டிங்கை மாற்றணும் என்ற ஒரு பெரிய ஒரு மன போராட்டத்தோட தான் ஒர்க் பண்றோம். ஆனா இதை ரெண்டு முறை தலைவராக இருந்திருக்கேன். முதல் முறை வரும்போது கொரோனா வந்துருச்சு, அடுத்த முறை வரும்போது சில பிரச்சனைகள் வந்துச்சு. ஆஹ் இந்த முறை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு புதிய கட்டிடம் வரும் என்ற நம்பிக்கையோட நாங்க இந்த வர தேர்ந்தெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு புதிய கட்டிடத்தை கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையோட நாங்க
ஏன்னா ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கு சார். இதுல
நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நீங்க உங்க வருமானத்துக்கு வழி மாதிரி ஒரு அரங்கம் கட்டி அதை ரெண்ட்டுக்கு விடலாம். ஒரு மினி தியேட்டர் கட்டி அது வந்து ப்ரெஸ் ப்ரெஸ் ஷோக்கோ ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கோ இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எடுத்துட்டு வரலாம்.
பொதுக்குழுல பேசி முடிவு.
இல்ல, அப்படிதான் பண்ணோம். இது வந்து பொதுக்கு பொதுக்குழுல போன வாட்டியே பேசிட்டோம். ஆனா அது செயல்படாம போயிடுச்சு. இந்த முறை கண்டிப்பா அது வந்து நடக்கும் என்ற நம்பிக்கையோட நாங்க வரோம்.
இயக்குனர் சங்கத்துல இயக்குனர்கள் எல்லாருமே இருப்பாங்க. எல்லா சங்கத்துலயும் அந்தந்த பொறுப்புல இருப்பாங்க. ஸோ மியூசிக் சங்கத்துல வந்து மியூசிக் டைரக்டர் நீங்க மட்டும் தான் போயிட்டு பேச போற. மீதி யாருமே எங்களுக்கு ஒண்ணுமே வளர்ச்சியே மட்டும் பேசாதான் இருக்கு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பிரஸ் மீட்டுக்கு வர்றது நீங்க மட்டும்தான்,
சர்வீஸ்
இல்ல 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 இல்ல
வாய்ஸ் ஓவருக்கு நீங்க மட்டும்தான். வேற யாருமே வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கூட இது பண்ணல.
சர்வீஸ் ஒன்று காணாம
இல்ல இல்ல அதாவது பிரஸ் மீட் வந்து இப்ப அந்த கோர்ட்டு இடைக்கால தடை நாங்க விளக்கிறத சொல்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்கோம் தவிர எங்களுடைய பாடியை நாங்க இன்னும் கூப்பிடல. கண்டிப்பாக வெற்றி அடைஞ்ச பிறகு எல்லா இசையமைப்பாளர்களும் எல்லா பாடகர்களும் பாடகிகளும் எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து உங்களுக்கு பேட்டி கொடுப்போம்.
சார், அதே மாதிரி இப்போ நீங்க சொன்னீங்க இந்த அசோசியேட் உறுப்பினர் சொன்னீங்க. இப்போ நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டீங்க, இப்போ தலைவராக வரீங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமைகள் வாங்கி தரணுங்க. அப்போ இதுக்கு முன்னாடி election நடந்து தலைவராக இருந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க போது அந்த ஒரு உறுப்பினர்களுக்கான பேசிக் நீட்ஸ் கூட இல்லை. இப்போ நீங்க சொன்னீங்களா வந்து அவங்களுக்கான காப்பீடு இல்லை, மருத்துவ காப்பீடு, இது வந்து நிறைய சங்கத்துல உறுப்பினர்களுக்கு வந்து காப்பீடுன்றது கேட்கறாங்க, அது எந்த யூனியனா இருந்தாலும். அப்ப இவங்களுக்கு வந்து union இருக்கும்போது அவங்களுக்கான உரிமைகள் ஏன் இவ்வளோ டிலே ஆகுதுன்ற அது ஒரு அடிப்படை உரிமைனா அது ஏன் டிலே ஆகுது?
அதுதான் அந்த அடிப்படை உரிமையை இவ்வளவு நாள் பழைய நிர்வாகிகள் அதை மறைக்கப்பட்டிருந்தாங்க. அதை தான் நாங்க வந்து அதை வந்து இந்த புதிய நிர்வாகிகளா வந்து அதை வெளிப்படுத்தி அந்த உணர்வை கொண்டு வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை.
பைலாவா மாற்றணும். பொது பொதுக்குழுல பேச
அதனாலதான் வந்து இன்னும் அவங்களால ஏத்துக்க முடியாம கோர்ட்டுக்கு போயிருக்காங்க அவங்க.
இல்லை, பொதுக்குழுல சேர்ந்து சம்பளம் தீர்மானம்.
அது பொதுக்குழுல அவங்க வந்து சம்மதம் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் அசோசியேட் மெம்பருக்கெல்லாம் எல்லாம் உரிமை கொடுக்கலாம், ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு போயிருக்காங்கன்னா பாருங்களேன். அப்போ அவங்களுக்கு அந்த ஏத்துக்கூடிய மனநிலை இல்லை. அது போக்குறதுக்காக இருக்கிறாங்க.
இல்ல, இப்ப இந்த உறுப்பினர்கள்ன்றது இப்ப இந்த சங்கத்துல பேசிக்கா ஒரு உறுப்பினர் இருக்கானா அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கிடைக்கணும். அதிகபட்சம் ஒரு அடிப்படை உரிமைன்றது காமன் டு all அப்படிங்கும்போது அவங்களுக்கான உரிமை ஏன் மறுக்கிறாங்கன்னு கேட்கிறேன்.
பெனிஃபிட்ஸ் பெனிஃபிட்ஸ் பெனிஃபிட்ஸ்
இப்ப ஆப்போசிட்ல
இனிமே எல்லா உரிமையும் கிடைக்கும்.
அதாவது அந்த உரிமையை மறைக்கிறானா சில அதாவது ஃபார்மேட் வந்து இங்க வந்து தவறுதலா இருக்கு.
பைலால பைலால
ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு நீங்க எல்லாரும் கேட்டுக்கலாம். இந்த ஒரு இசையமைப்பாளர் ஏழு படம் பண்ணாதான் அவருக்கு வந்து அடுத்த தகுதிக்கு போகணும்னு இருக்கு. ஆனா அந்த இசையமைப்பாளர் உண்மையாவே ஆஹ் வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்கார். மூணு ஹிட் படம் கொடுத்துட்டார், நாலு ஹிட் படம் கொடுத்துட்டார், அஞ்சாவது படம் பண்ணிட்டார், ஆறாவது படம் அவரால் பண்ண முடியல. அவர் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால இருபது வருஷம் வந்து எந்த உரிமையும் இல்லாம அவர் இருந்துட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு மியூசிஷியன், ஒரு நல்ல மியூசிஷியன், அவர் வந்து நூத்தி ஐம்பது ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு சொல்றாங்க, எழுதப்பட்டிருந்தது. ஆனா அவர் நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாசிச்சிருப்பாரு. அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாது. அதுக்கப்புறம் உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கும், ஏதோ பிரச்சனை வந்திருக்கும். அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்கப்படாத காரணத்தால் எல்லாமே அவருக்கு தடையா இருக்கு. ஆனா அவர் வந்து experience about twenty years twenty five years இருக்காங்க. இது நான் வந்து நான் தலைவரா இருக்கும் போத எனக்கு நிறைய இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்களால ஆக முடியல. ஏன் ஆக முடியலன்னா சில பிரச்சனை. ஒரு பாடகர் இருக்காங்க, முப்பது பாடல் பாடணுன்றாங்க. ஆனா இன்னைக்கு ஏழு பாடல் பாடினாலே போருன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா ஹிட் மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, மக்களால் அவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த பாடகர் பாடகி ஆயிட்டாங்க. ஆனா அவன் முப்பது பாடல் பாடினாதான் ஃபுல் மெம்பர் ஆகணும், லைஃப் மெம்பர் ஆகணும் என்ற ஒரு ஒரு வலை ஒரு வலைதளம் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்க மெம்பர் கிட்ட விளக்கி, அது செயற்குழு பொதுக்குழு பேரவையில விளக்கி அதை நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்தோம். அது அவங்களால ஏத்துக்க முடியாம சில பேரால தான் இந்த இந்த பிரச்சனை.
சார், இப்ப இளையராஜா ஏ ரஹ்மான் சார்லாம் இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நீங்க ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ஈஸியா சால்வ் பண்ணிடுவாங்களே. நீங்க ஏன் இவ்வளோ
சார், யாருமே வந்து நம்ம வந்து தப்பா சொல்லக்கூடாது சார். அவங்க வேலைகள் பாக்குறாங்க. சங்கன்றத பொறுப்பு நான் வந்திருக்கேன் தலைவரா.
இல்ல சார், உங்க தலைவரா ஒரு அப்ரோச் பண்ணலாம்ல. ஏன் அப்ரோச் பண்ண உங்களுக்கு டைம் இல்லையா, இல்ல முடியலையா?
பண்ணியிருக்கோம், அப்ரோச் பண்ணியிருக்கோம், அப்ரோச் பண்ணியிருக்கோம்.
இல்ல, நிறைய வாட்டி பண்ணிருக்கோங்க.
அதுக்கான
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து தீர்மானம் பண்ணி கொண்டாங்க தானே எங்களை தான் சொல்லுவாங்க. நாங்க தீர்மானம் பண்ணி கொண்டு வந்துட்டோம், அதை வந்து தடை பண்ணிருக்கோம். நாங்க தீர்மானம் பண்ணி இது எல்லாராலும் நிறைவேற்றப்பட்டது. இது எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயம். அதாவது ஆறு மணி நேரம் வாசிக்கக்கூடிய ஒரு கால் ஷீட்டை நாங்க இந்த முறை நாலு மணி நேரம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா மெம்பர்ஸுங்களுக்கு பெனிஃபிட் பண்ணிருக்கோம். ஆறு மணி நேரம்னா அவன் நிறைய நேரம் ஒர்க் பண்ணணும், அவன் நிறைய நேரம் பண்ணணும், அதனால நிறைய வேலைகளை வாங்கிடுவாங்க. அதனால நாலு மணி நேரம் பண்ணா இன்னொரு கால் ஷீட் வரும், அந்த உறுப்பினருக்கு இன்னொரு பயன் கிடைக்கும்ன்றலாம் நாங்க யோசிச்சு கொண்டு வந்திருக்கோம். இது இசையமைப்பாளருக்கு சொல்லியிருக்கோம். எல்லாம் சரியாக சொல்லி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும் பொழுது இந்த தடை வந்து இப்போ திரும்பி மீண்டும் வரப்போகுது.
வேட்புமனு தாக்கல்லாம்
எல்லாமே சார், வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஸ்க்ரூட்னி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தேர்தல் வந்து எல்லா விதமான இது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு.
போலிங் மட்டும்தான்.
அதாவது இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க வேண்டிய தேர்தல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
ஓட்டு ஓட்டு பெட்டி ஓட்டுச்சீட்டு முதற்கொண்டு ரெடியாக இருக்கும்.
ஆஹ் வெள்ளிக்கிழமை ஈவினிங் வாங்கியிருக்காங்க. சனிக்கிழமை வந்து எங்க கிட்ட கொடுத்தாங்க. சண்டே வந்து தேர்தல் நிறுத்தப்பட்டது. அந்த நிலையில இது வந்து ஸ்டே ஆயிருக்கு. மற்ற எல்லாமே நாங்க அந்த லெவல்ல தான் இருந்தது.
ஓட்டுச்சீட்டு ஓட்டு பெட்டி முதற்கொண்டு
இப்போ இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணதுனால வேற எந்த விதமான ஸ்க்ரூட்னிலாம் இல்லாம தேர்தலை சந்திக்க போறோம்.
சார், உங்க தேர்தல் வரும்போதெல்லாம் நீங்க பாத்து நீங்களே பாத்துருப்பீங்க. நான் நாங்க மீடியால பதினஞ்சு வருஷமா இருக்கோம், நாங்களும் பார்த்துருக்கோம். அடிக்கடிக்கு சண்டை வந்துனே இருக்கும், அடிச்சுப்பாங்க, கொண்டுப்பாங்க. நீங்க அது அது போலீஸ்ல ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போஸ்ட் கேட்டிருக்கீங்களா?
குடும்பம்னா இதெல்லாம் வரும்.
ஏன்னா கண்டிப்பா சண்டை நடந்துட்டே தான் இருக்கு ஒரு ஒரு எலெக்ஷன்லயும்.
உள்ள ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம்.
ஆமா,
ஃபேமிலி
ஃபேமிலி எங்க சொந்தங்கள்.
சண்டை சண்டை இல்லாத ஃபேமிலி எங்க சார் இருக்கு
சார், போலீஸ் எக்ஸ்ட்ரா போஸ்ட் என்ன கேட்டிருக்கீங்களா? போலீஸ் மூலியமா ஏதாவது சொல்லிருக்கீங்களா?
நாங்களே நாங்களே சமாதானம் பண்ணிக்கிறோம்.
சார்? அப்படி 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 ஒருவேளை நாங்கள் சண்டை போட்டாலும் வித்தின் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ள அப்படி சிரிச்சு பேசுற ஒரு பழக்கம் தான் சார் எல்லா சங்கத்துலயும் எல்லா சங்கத்துலயும் அதுதான் சார் இருக்கு.
சமாதானம் குடும்பம்.
சண்டை இல்லாத இருக்கா சார் அது?
இல்ல, உள்ள சண்டை போடுவோம், வெளியே வந்த உடனே
நன்றி சார்.
சார், வேற எதாவது சார்?
செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் கண்டிப்பாக இந்த செய்தியை இந்த இந்த election தேதி பதினெட்டாம் தேதியை தெரியப்படுத்தி இந்த வெற்றிகரமான தேர்தல் முடிந்து மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க.
ஒத்துழைப்பு.
நன்றி, வணக்கம்.